தனது நண்பிக்காக வங்கியிலிருந்து கடனாக பெற்றுக் கொடுத்த பணத்தினை மீளப்பெற முடியாமையினால் மனமுடைந்த குடும்ப பெண் தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் அல்வாய் பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உறவு முறையான இரு பெண்களுக்கும் இடையில் நீண்ட கால நட்பு இருந்து வந்துள்ளது. அதில் ஒரு பெண் பண கஷ்டத்தில் இருந்தபோது மற்றைய பெண் வங்கியில் பெருந்தொகை பணத்தினை கடனாக பெற்று தனது நண்பிக்கு பண உதவி செய்துள்ளார். பண உதவியை பெற்றுக்கொண்ட பெண் பணத்தினை மீள செலுத்தாத நிலையில் வங்கியின் கடன் பெற்ற பெண் பண நெருக்கடிக்குள்ளாகி மன உளைச்சலில் காணப்பட்டுள்ளார். இந்நிலையில் நண்பியின் பெயரை முகநூலில் பதிவிட்டு தனது மரணத்திற்கு காரணம் இவர்தான் என்றும் இவரால் தான் தனது மூன்று பிள்ளைகளையும் அனாதையாக விட்டு செல்வதாக பதிவிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார்.